tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள ஜல்லிப்பட்டி ஊராட்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஆலங்குளம் கடந்த சில ஆண்டுகளாக முறையாக தூர் வாரப்படாததால் தற்போது புதர் மண்டி ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி வருகிறது. ஜல்லிப்பட்டி ஊராட்சியைச் சுற்றியுள்ள நீர் ஆதாரங்களுக்கு இந்த குளம் முக்கியமானதாக உள்ளது. ஆனால் மழைக்காலத்தில் ஏற்படும் நீர்வரத்தை தேக்கி வைக்கும் வகையில் குளத்தை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி பராமரிப்பு செய்வதில் திமுக ஊராட்சி நிர்வாகம் தொடர்ந்து அலட்சியம் காட்டி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன் காரணமாக மழைநீர் யாருக்கும் எந்தவித பயனும் இல்லாமல் வீணாகி வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகம் குளத்திற்கு நீர்வரத்தை அதிகரிக்கும் பொருட்டு நீர்வழித்தடத்தில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள பகுதிகளை அகற்றி குளத்தை முறையாக பராமரிக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பல முறை விண்ணப்பம் கொடுத்து இது எதுவும் எடுக்காதனால இப்போ பார்த்தா குளம்னே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லாம் பார்த்தா தூ இது குளமா அப்படிங்கிற ஒரு பே கேள்விக்குறியே இருக்குது. அதனால் இதை தூர்வாரக்கு உரிய நடவடிக்கை குயிக்காக எடுக்கணுங்கிறத விரைவாக எடுக்கணும். எடுத்தோம்னா இப்போ வர்ற மழை காலங்களில் தண்ணி சேமிக்கலாம். அதனால் தூர் பார்த்தா குளமா தெரியாது. அது பக்கத்தில் இருந்து பார்த்ததுக்கு. என் பேர் வந்து கிருஷ்ணசாமி, எம் கிருஷ்ணசாமி. tiruppur மாவட்டம் ஜல்லிவெட்டி ஊராட்சிக்கு உடுமலை வட்டம் ஜல்லிவெட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆலாங்குளம். இதனுடைய பரப்பளவு இருபத்தி ரெண்டு ஏக்கரா உள்ளது. இதை வந்து தூர்வார சொல்லி பல முறை நான் மனுவாகவும் கொடுத்துருக்கிறேன், எல்லாம் செஞ்சுருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து தூர்வாரதுக்கு யாருமே ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நூறு நாளில் தான் செய்யணுங்கிறாங்க. ஆனால் நூறு நாள் இது பாறைங்கன்னா செய்ய முடியாது, ஜேசிபி வச்சு தான் செய்யணும். இதை செய்யணும்னால் மழை காலங்களில் வர்ற தண்ணி தேங்கு நின்னா பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஆழ்குழாய் கிணறுகள், போர்கள், ஓனாக்களுக்கு இது பண்ண கோயில்களுக்கு சுற்றி விவசாய நிலங்களுக்கும் பயன்படும் சொல்லி எல்லாமே ஆடியோ, தாசில்தார், வீடியோ எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தூர் வாரலாம். நாங்கள் பல விவசாயிகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். விவசாயி மூலியமாகவும் கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.